கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா.
வெற்றி கொடி கட்டு. அப்புறம் என்ன?
காலையிலே ரொம்ப பரபரப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ. ஏன்னா நிறைய பேரு என்ன ரெண்டு நாளா அக்கா வந்து முகத்தையே காட்ட மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆ ஆ
ஆஹ் நேத்து போட்ட வீடியோல பேசிக்கிட்டே இருந்தாங்களே அப்படின்றத மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அதாவது நேற்று நைட்டில கொண்டைய போட்டுக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு லூசு மாதிரி இருக்கிறேன். வந்துட்டாரு, நம்ம ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை.
Right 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 okay okay okay.
எல்லாரும் என்னைய தப்பா நினைச்சுக்க கூடாது, ஓகேங்களா?
என்ன நடந்துகிட்டு இருக்குது இன்னைக்கு?
நம்ம வீட்டுல
பரபரப்பான வேலைகள்.
ஸ்கூல் தொடங்கிருச்சு இல்லைங்க. ஸ்கூல் தொடங்கிட்டாலே நம்ம காலில் சலங்கையை கட்டின மாதிரி தானே ஆடணும்.
அதானே. ஆடு சங்கு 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 சங்கு.
ஏ அப்படி கலையம் கட்டின சலங்கையை கட்டின மாதிரி தானே ஆடணும். அதனால
இருமா இருமா, அந்த வாஷிங் மிஷின் சவுண்ட்ல ஒண்ணும் கேட்காது. இப்ப சொல்லுமா.
சலங்கையை கட்டின மாதிரி தானே ஆடணும்.
ம்
காலையில சமையல் வேலை பார்க்கணும்ல. அவன் ஏழரைக்கு எட்டு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவான் சின்னவன்.
ம்
ஆஹ் பெரியவனுக்கு ஸ்கூலு காலேஜ் தான் நின்னி, அதனால அந்த பிரச்சனை இல்லை, இன்னும் சேர்க்கல, அதனால அவனுக்கு பிரச்சனை இல்லை. சின்னவன் கிளம்புறேன்.
ம்
இன்னைக்கு நம்ம காலையில என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலக்கு
பாப்போமே. கப்பக்கிழங்கு வேகுது.
மரவள்ளி கிழங்கு என்ன வேகுதுங்க.
ம் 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 அல்ல, அது ஏன் கூட சேர்ந்துட்டா?
மஞ்சப்பொடி போட மறந்துட்டேன் பார்த்தீங்களா, உங்களோட சேர்ந்து. இல்லை இல்லடி ஆடி தங்கம், இப்போ நீங்கள் வந்தனால நல்லதா போச்சுடி.
நானே இப்பதான் உள்ள வர்றேன். அப்படி சொல்லு.
ஆ
உங்களோட சேர்ந்துக்கிட்டு மறந்துட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
இல்லைப்பா, மஞ்சப்பொடி போட மறந்துட்டேன், இப்போ இருக்கட்டும். ஓகே என்னங்க, ஆ வெந்துருச்சு.
ம் ம் ம்
இந்த நேரம் பார்த்து மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். ஆ இந்த கப்பைக்கு
ம்
சம்மந்தி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கா சி சீனி மிளகான்னு சொல்லுவோம்.
ம் ம்
அது கிடைச்சா அதை போட்டுக்கோங்க, இல்லைன்னா பச்சை மிளகு போட்டுக்கோங்க.
ஆமா, இங்க வந்து காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க.
காந்தாரி மிளகுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது காந்தாரி, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், புளி, உப்பு, நாலே நாலு வெள்ளைப்பூடு, அதை போட்டு அரைச்சிருக்கேங்க.
ம் ம்
புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
காந்தாரி, பெரிய வெங்காயம், உப்பு, நாலே நாலு வெள்ளைப்பூடு போட்டு அரைச்சு தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிருக்கோம்.
ம்
இதுதான் இதுக்கான சம்மந்தி. இதையும் இதையும் காலையில தொட்டு சாப்பிட்டுக்குவோம்.
ரைட்டு.
ஓகேங்களா?
இங்க எங்க சம்மந்தியை காட்டுறோம். ம் ம்
சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் சக்க சக்கையா அரைப்பாங்க. இதுக்கு வந்து சக்க சக்கையா அரைச்சா நல்லா இருக்காது, சோறுக்கு சக்க சக்கையா அரைச்சா நல்லா இருக்கும்.
ம் ரைட் ரைட் Right right.
ஓகேங்களா? Okay டன்.
ம் அடுத்து மதியத்துக்கு அவனுக்கு.
மதியத்துக்கு இந்தாங்க காமிங்க,
ம் அது எடுத்து இங்கிட்டு வச்சு இங்கிட்டு வர வரிசை வர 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 நெய்ச்சோறு.
நெய்ச்சோறு.
ரைட்டு.
ஆ கொஞ்சம் தான் நான் வச்சேன்.
ஆவி பறக்குது.
ஏன்னு கேட்டால் ஒரு நேரத்துக்கு மட்டும், மத்தியானத்துக்கு மட்டும்.
ஓகே.
சாயந்தரத்துக்கு சாதா சோறு தான் வைக்கணும்.
ம் ம் ஓகே.
அதனால நெய்ச்சோறு வச்சிருக்கேன். நெய்ச்சோறுக்கு தொட்டுக்க சிக்கன் கிரேவி வச்சிருக்கேன்.
ம்
இது இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் ட்ரை ஆகும்.
ஓ ரைட் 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 ரைட்.
அப்போ சாரே இருக்காது, அதை பிரட்டி சாப்பிட்ற மாதிரி.
ம்
இதே தம்பிக்கு மத்தியானத்துக்கு ஸ்கூலு, இது கூட அப்பளமும் வச்சு விட்ருவேங்க.
ம்
ஓகேங்களா?
ஓகே ஓகே.
இதுதான் தம்பிக்கு மத்தியானத்துக்கு. காலையிலைக்கு சொல்லிட்டேன், முடிஞ்சுச்சு. இனி எங்க காலை சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு ஓகே.
ம் ம்
நைட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது தோசையோ இல்லை சோறோ என்னத்தையாவது வச்சுக்கிருவேன்.
கோதுமை தோசையோ எதையோ ஒன்று வச்சுக்கிற வேண்டியது.
ஓகே வச்சுக்கிருவேன். ஓகேங்களா? okay right.
Okay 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 okay. தோடு கூடலாம் மாத்திட்ட போல இருக்கு.
ஆமா
அப்படியே ஊர்ல ஊருக்கு போகும்போது ரயில்வே ஸ்டேஷன்ல து சுத்து மாட்டு எல்லாரும் சாந்தாவை தான் பார்த்தாங்க.
ஆ அப்படியே இது என்ன லூசு மாதிரி சுடிதாருக்கு போய் சுத்து மாட்டலும் ஜிமிக்கியும் போட்டுக்கிட்டு தெரியுதுன்னு நினைச்சிருப்பாங்க.
சுத்து மாட்டலு ஜி அப்படிலாம் நினைச்சிருக்க மாட்டாங்க.
ஆஹ் சாரிக்கு அது ஓகேயா இருக்கும். ஆனா கேரளா வந்த உடனே நான் சுத்து மாட்டெல்லாம் தூர கழட்டிடுவேங்க.
ம்
எனக்கு பிடிக்கவே பிடிக்காது சுத்து மாட்டிலே, எனக்கு பிடிக்காது.
ம் ம் ஏன் புருஷனுக்காக ஒண்ணு இல்லம்மா, உன் காதை இழுத்துட கூடாதுன்றதுக்காக தூக்கி தொங்க விட்ட.
காரணம் என் புருஷனுக்காக அதை நான் வாங்கி போட்டது. காது எல்லாரும் சுத்து மாட்டு போடுறாங்க, நீனும் போடுறியா? சரி வாங்கித்தாங்க, நானும் தொங்க விட்டுக்கிறேன் அப்படின்னு தொங்க விட்டேன்.
அடி பாதகத்தி.
அதுதான் நேச்சா. திருப்பி அதே மாதிரி யாராவது கல் வச்ச நெக்லஸ் போட்டா அவங்களுக்கு அது போட்டிருக்காங்களே உனக்கு வாங்கி தரவா, போட்டுக்கிறியா அப்படிம்பாங்க.
கல்லு வச்சது உனக்கு போட்டா சூப்பரா இருக்கும்.
நான் என்ன சொல்லிடுவேன்னா, நீங்க அது எனக்கு எப்படி இருந்தாலும் திருப்பி கொடுக்கும்போது விலை இருக்காது.
ஏம்மா வாங்கும் போதே குடுக்கறத பத்தி ஏம்மா நீங்க யோசிக்கிறீங்க?
சோ இப்ப இந்த இங்க பாருங்க, இப்ப நம்ம கொண்டு போய் அடகு வச்சோமே, அந்த கல்லு நெக்லஸ் எல்லாம் அவ்வளவா அடகுக்கு எடுக்க மாட்டாங்க.
ஆ. ஓ,
ஆஹ் எடுப்பாங்க, ஆனா மத்த நகைக்கு கொடுக்குற காசு அதுக்கு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஆமா, வேஸ்டேஜ் நிறைய கம்மி பண்ணிட்டு வேலை சொல்லுவாங்க.
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப வேண்டாம். அந்த ஒன்பது கல்லு வச்ச மோதிரம் எங்க முத்து போட்டிருக்காங்க, ஒரு பவனு இதானே.
ம் ம் இந்தா. ம்
இந்த மத்த மோதிரத்தெல்லாம் ஒண்ணுமே இல்லாம எடுத்துக்கிடுவாங்க. இதை எடுக்கும்போது உங்களுக்கு அவள் கல்லுக்கு குறைச்சிக்கிட்டு தான் நான் உங்களுக்கு காசு தருவேன் அப்படிம்பாங்க.
கல்லுக்கு குறைச்சிக்கிட்டு தான் அமௌண்ட் கம்மியா கொடுப்பாங்க.
அப்ப அதாவது நம்ம கொடுக்கும்போது விலை இல்லாத ஒரு பொருளுக்கு எதுக்கு இன்வால்வ் பண்ணி நம்ம காசு சேர்க்கணும் அப்படிங்கறதான் என்னோட தாட்டா இருந்துச்சு. ஏன்னா நம்ம டெய்லி யூஸ்க்கு போட போறது கிடையாது.
ரைட்டு.
ஆஹ் எப்பயாவது வருஷத்துல ஒரு ரெண்டு நாளா ஒரு நாளா போடுவோம். இப்படியே வருஷங்கள் போகுமே தவிர நம்ம வயசும் போயிடும். அதுக்கப்புறம் வயசுலயும் சொல்லுவாங்க. அதனால நான் எனக்கு கல்லு தோடா இருக்கட்டும்,
சரி சரி, நீ மருதாணி வச்சிருக்கிற விடு, நாங்க பாத்துட்டோம்.
ஏங்க
ஏ கையா இந்த காமியாமா மருதாணிக்கு.
எங்க கருப்பா இருக்கனால கை தெரியாதுங்க. இங்க வர்றேன், கழுவுனாதாங்க கொஞ்சமாவது தெரியும். தெரியுதா?
தெரியுதுமா தெரியுதுமா தெரியுதுமா.
ஆஹ் வச்சேன்.
ம்
அதாவது நேத்து வந்து துணி போட்டுனாங்க.
ம்
நேத்து வந்து வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் மருதாணி இருந்துச்சு.
ம்
அந்த இலைய பறிச்சு இவ்வளவுதான் பறிச்சேன். அப்படியே மிக்சியில போட்டு அடிச்சு வச்சு பார்த்தேன். இந்த கையில வச்சு விடா
அந்த முகம் ஏன் இப்படி அக்காக்கு சிவப்பா தெரியும் நினைக்காதீங்க. அந்த மருதாணியை மறைச்சிட்டு கழுவிறதுக்கு முன்னாடி முகத்துல தேய்ச்சிக்கிட்டாங்க அப்படியே.
மிச்சம் இருந்துச்சு. மிச்சம் இருந்ததை எதுக்கு வேஸ்ட் ஆகுவான்னு நான் மூஞ்சில என் கழுத்துல அப்பிட்டேன். கொஞ்ச நேரம்
அல்ல அதே இந்த முகம் இப்படி சிவப்பு கலர்ல தெரியுது பாக்குறதுக்கு.
அப்பிட்டேன். அப்பி வச்சு அதனால அது கொஞ்சம் சிகப்பா இருக்கட்டும். என்ன அல்ல பின்ன தலையிலதான் முடி வளர மாட்டேங்குது, மூஞ்சி முகரையெல்லாம் வளர, அதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேய்ச்சிக்கிட்டேன்.
ம் ம் ம்
ஓகேங்களா? ஓகேண்ணா.
முதி முகம் போகாம அது பாட்டுக்கு செம்பட்ட கலர்ல முகம் மொத்தம் தாடியா தெரிஞ்சா என்ன செய்வ?
சேவிங் செட் எதுக்கு இருக்கு, வர வரன்னு இழுத்து விட வேண்டியது.
இந்த நீ தனியா வச்சுக்க சேவிங் செட்டை. ஏன் சேவிங் செட் எல்லாம் எடுக்காத என்ன?
நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணல கை, சேவிங் செட் வச்சு யூஸ் பண்ணல. அங்க போய் நூலை வச்சுதான் பறிச்சு விடுவாங்க. ஓகேங்களா?
ம் ம் சரி, பசங்க எந்திரிச்சாங்கன்னு பாத்துருவோம்.
ம் அதான் சின்னவனை ஸ்கூலுக்கு கிளப்பணும்.
சரி சரி, கிளப்பி விட்டுட்டு பேசுவோம்.
நேத்து போன காரியம் என்னாச்சுன்னு முத்து உள்ள வாங்க பேசிடுவோம்.
ரைட்டு, சாயா குடிச்சுக்கிட்டு பேசுவோம்னு பார்த்தேன்.
பேசிட்டு விட்டுருவீங்களா? அப்புறம் சாயா குடிப்போம் ரெண்டு பேரும். இப்படி கொலகாரியா இருக்கியேன்னு நினைக்காதீங்க, பத்து நிமிஷத்துல முடிஞ்சிடும்.
ஓ my God. ஓஹோ,
இது என்ன இப்படி தெரியுது? இப்படித்தே வச்சு எடுத்து விட்டுருக்கிறாரு இவரெல்லாம். ஆஹ்
ஆன் பண்ண ஆன் பண்ண ஆன் ஆன் பண்ணியாச்சா?
ஆன் பண்ணிதே இருக்குது.
சரி, ஓகே ஓகே.
ஆஹ் என்ன
வணக்கம். என்ன நீ முகத்துல மருதாணி அள்ளி அப்படின்னா அப்புறம் அப்படித்தானே இருக்கும்.
அப்படி இல்லை, என்ன வடியுது முகம். ம் சரி இருக்கட்டும். நல்லா ஃபேஸ் வாஷ் போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி
கறக்குற கறக்குறான்னு தேய்ச்சி ஒண்ணு செய்யண்டா. நீ ஃபேஸ் வாஷ் இந்த செவுத்துல தேய், நான் வச்சு தேய்க்கிற வேணும்னா ஓகேவா?
அப்படி தேய்க்கணும். என்னங்க
ஆஹ் ஆமா ஆமா ஆமா. காலங்காலத்துல இந்த ஸ்கூல் நைட்டு அதெல்லாம் தேய்ச்சி முடிச்சுட்டு காலையில பின்னாடி முன்னாடி வரண்டாவெல்லாம் கூட்டி தொடச்சிட்டு வரும்போது காலைல இங்க சேச்சி இவங்களே அங்கிருந்து கேட்பாங்க, என்னம்மா கால் உரசுறியா அப்படிம்பாங்க. கால் என்னமோ விரோதிய போட்டு வேதுவாங்கிற மாதிரி அந்த துவைக்கிற கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படி போட்டு அம்மிக்கு அந்த காலை தேய்ச்சி தேய்ச்சிட்டு தான் வெளியில உள்ளே வருவாங்க.
அது அப்படி பழகி போச்சு. என்னமோ ஒரு பழஞ்சொல்லு இருக்குல்ல, ஒரு பழஞ்சொல்லு இருக்கு, நாயிகை சில இடத்துல போகும்போது ஒண்ணு கடிச்சிட்டு போயிருக்கலாம்.
உம் என்னன்னு
எனக்கு கல்லை பார்த்தா கால் உரச தோணுது. நான் என்ன பண்ணேன்,
நாய்க்கு கல்ல பார்த்தா காலை தூக்க தோணுன்ற மாதிரி உனக்கு கல்ல பார்த்தாக்கா காலு உரச தோணுது.
கல்லை பார்த்தா கால் உரச தோணுது.
என்ன? Right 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 okay okay. உம் அப்புறம் நிறைய பேர் வந்து இந்த சேனல்ல பாக்குற உறவுகள் எல்லாருமே வந்து ஜெயசுந்தரிக்கா எப்படி இருக்கீங்க என்னன்னு கேட்டிருப்பீங்க. நல்லா இருக்காங்க. உங்க பொண்ணுகிட்ட போன் போட்டு பேசிட்டு தான் இருக்கோம். ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதனால யாரும் எந்த வித கவலையும் பட வேண்டாம். ஓகேவா?
நீங்களும் வேண்டிக்கங்க, நாங்களும் வேண்டிக்க.
உடம்பு உடம்பு சரியில்லாம தான் இருந்தாங்க, இப்போ பரவாயில்லாம இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
சீக்கிரம் குணமடைய.
ஓகேவா? Right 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 right. நேற்று போன வேலையெல்லாம் என்ன வேலை என்ன ஏதுன்னு நம்ம ஆடுகள் குடும்பம் அதுல வந்திருக்கும் சேனல்ல பார்த்துருப்பீங்க. அந்த விஷயம் நல்லபடியா நேற்று நல்லபடியா முடிஞ்சிச்சு. இனி நம்ம காமெடி எடுத்து எடுத்து விடுவோம்ன்ற ஒரு ஐடியால இருக்கிறோம். ஓகேவா? ஓகே. அப்புறம் ஒருத்தவங்க ஒரு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, அக்காவுக்கு நான் வந்து இப்போ டெலிவரி முடிஞ்சு சிசரின் பண்ணிக்கிட்டேன், சிசரின் தான் எனக்கு டெலிவரி, அதனால அக்கா டெலிவரி சமயத்துல சிசரின் தானே அவங்களும் ரெண்டு, அவங்க என்னென்ன மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க கேரளா மருந்துக அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. இந்த லூசு வந்து அந்த சிசரின் டயத்துல அந்த சிசரின் முடிஞ்சு வரும்போது ஒரு மூணு நாள் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது அந்த மாத்திரை கொடுத்தாங்க பாத்தீங்களா, அது அவங்க நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க சாப்பிடுங்க நர்ஸ் வந்து கொடுத்ததுனால அந்த மருந்தை சாப்பிட்டாங்க. இங்க வீட்டுக்கு வந்துட்டு மாத்திரைக்கு இவங்களுக்கு ஏழாம் பொறுத்தங்க, மாத்திரை இப்படி உள்ள போட்டு சட்டே சட்டை, நான் தான் அன்னைக்கு சொன்னேனே சட்டே சட்டேன்னு மண்டையில அடிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி மாத்திரை சாப்பிடவே மாட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மாத்திரை கூட தொடரல. சரி ரைட். எங்களுக்கு வந்து அந்த டயத்துல என்னன்னா வாங்கி சாப்பிடணும்னு இல்லாம இல்ல, எங்களுக்கு தெரியாது இந்த மாதிரி லேக்கியம் இங்க உள்ளவங்க சாப்பிடுற மாதிரி லேக்கியம் இதெல்லாம் சாப்பிடணும்னு எங்களுக்கு தெரியாது. கூட இந்த கேரளாக்காரங்களை யாராச்சும் ஒரு ஆளை வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களையும் ஆஸ்பத்திரியில இருந்து வந்ததோட என்னமா
யார வச்சிருந்தா இல்ல?
வேலைக்கு உன்னை பாத்துக்கிறதுக்கு நீ வேற எதுவும் சொல்லாதல்ல, அந்த மாதிரி அவங்கள வச்சிருந்தாலும் பரவாயில்ல. அவங்க என்ன சொல்றாங்க, அங்க ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வந்ததோட அம்மா நீங்க கிளம்புங்கம்மா, ஏன்னா எனக்கு காசு கொடுக்க முடியாதுன்றதுக்காக துரத்தி விட்டுட்டாங்க. அவங்களும் போயிட்டாங்க.
ஆமாங்க, டெய்லி இரநூறு ரூபா. அப்ப நிதின் பிறந்த வீட்டுக்குள்ள டெய்லி இரநூறு ரூபா.
உம்
ஆஹ் இவங்க பாத்தீங்கன்னா வியாபாரத்துக்கு போனா நானூறுரூவா முந்நூறுவா ஐநூறுக்குள்ளதான் கிடைக்கும். அதுல இரநூறுவா போனா வீட்டு செலவு போனா ஒண்ணுமே இருக்காதேங்கிறதுக்காக சரி நம்ம தானே ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு வந்துட்டோம்ல, இன்னி நம்ம சமாளிச்சுக்க மாட்டோமான்னு சொல்லிட்டு அப்புறம் அனுப்பிட்டேன் அவங்கள.
உம் அவங்க அனுப்பிட்டாங்க.
அவங்களும் சரின்னு போயிட்டாங்க. அவங்க நின்ன வரைக்கும் காசை கொடுத்து போயிட்டாங்க. அதனால நான் எந்த மருந்து எடுத்துக்கல. வெந்த சோறு, முருங்கைக்கீரை, கீரை வகைகள் நான் நிறைய எடுத்துக்கிட்டேன். எங்கிட்டாவது பத்து ரூபாய்க்கு கட்டு பத்து ரூபா இருபது ரூபான்னு தான் விற்கும். அந்த கீரையை மட்டும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்குவேன். முருங்கைக்கீரை வந்தால் பக்கத்துல இருந்துச்சு, அதனால சா பறித்து சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் அவங்க தோட்டத்தில் கீழே போனீங்கன்னா நம்ம நம்ம பச்சைக்கீரையெல்லாம் இருக்கும், அதை பறித்து சாப்பிட்டுக்குவேன். இப்படி நிறைய கீரைகள் நான் அதிகமாக சாப்பிட்டேன்.
அதுக்கப்புறம் பால் எனக்கு அப்போல்லாம் பிடிக்காது. பால் டீயே நான் அந்த டைம்லலாம் குடிச்சது கிடையாது. பால் டீ குடிக்க ஆரம்பிச்சது வந்து இப்போ தான். பால் குடிக்க ஆரம்பிச்சது இப்போ தான். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக பிளாக் டீ தான் நான் குடிச்சிக்கிட்டு இருந்தேன்.
குழந்தை இப்பதான் பால் குடிக்க ஆரம்பிச்சிருக்குது. ம்
இல்லை திட்டுவாங்க இவங்கெல்லாம் பிளாக் டீ குடிக்காதவங்கெல்லாம் பால் டீ குடிக்கும்போது எனக்கு என்னமோ வாந்தி எடுக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும்.
ஆமா, இவங்க வந்து பால் அந்த பால் கவுச்சி அடிக்குது பால் கவுச்சி அடிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இப்ப நானே பழக்கி விட்டுட்டேன், டீ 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 டீன்னு சொல்லி சொல்லி.
அது அது எப்படின்னா நல்லா கொதிக்க விட்டு தாங்கன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டேன் நானே. அதுக்கப்புறம் அப்படி குடிக்க பழகிட்டேன்னு வச்சுக்கோங்க. அதனால மருந்து எதுவும் நான் எடுத்துக்கல, டேப்லெட் எதுவும் நான் எடுத்துக்கல. ஆஸ்பத்திரியில இருக்கிற வரைக்கும் ஒரு மூணு நாள் கண்டினியூவா அந்த அவங்க தையல் உணகணுங்கிறதுக்காக எனக்கு காயணுங்கிறதுக்காக எனக்கு கொடுத்த மருந்தை நான் கண்டினியூ எடுத்துக்கிட்டேன். திருப்பி அதுக்கப்புறம் ஒரு நாலா நாள்லாம் தலைவாணிக்கு கீழே வச்சு வச்சு தான் நான் தூக்கி போட ஒரு சூழ்நிலை. ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா மாத்திரை முழுங்காத வரைக்கும் நான் நல்லா இருப்பேன்.
ஆஹ் பாக்க பாக்க
அந்த மாத்திரை முழுங்கினதுக்கு அப்புறம் தான் எனக்கு அது என்னோட என்னோட இது மனப்பிராந்துன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த மனப்பிராந்தி என்னை அந்த மாத்திரை கேடு கிடையாது.
ம் ம்
எனக்கு அப்படி தோணுச்சு. மாத்திரை சாப்பிட்டனால நமக்கு என்னமோ தொண்டையில நிக்கிற மாதிரியே நெஞ்சுக்குள்ள நிக்கிற மாதிரியே இருக்கே.
நெஞ்சுக்குள்ள நிக்கிற மாதிரியே இருக்குதுங்க. இந்த இந்த இங்க நிக்குது, கொஞ்சம் தண்ணியை குடிச்சு இந்த இருக்கு இப்பதான் இங்க இறங்கி இருக்குது, ஐயோ மாத்திரை இப்படி நின்னுக்குச்சு நின்னுக்குச்சு நின்னுக்குச்சுன்னே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
இப்போ வரைக்கும் நான் மாத்திரை சாப்பிட்றதுனால பெரிய ஒரு அரிதுதான்.
போராட்டம் தான்.
நான் சாப்பிட மாட்டேன். தலைவலி வந்தாலும் முத்து சொல்லுவாங்க, ரொம்ப தலைவலியில படுத்திருக்கே ஒரு மாத்திரை எடுத்து போடுன்னு. சாப்பிடவே மாட்டேன். மா பேசாம தலையை நனைச்சிட்டு படுத்துருவேன். தலைவலின்னா எல்லாரும் சும்மா இருப்பீங்க, நான் தலையோட தண்ணியை ஊற்றிக்கிட்டு படுத்து இருந்துச்சுன்னா எனக்கு தலைவலி போயிடும். அது என்னன்னு தெரியல, நான் ஒரு ஒரு பிறவின்னு வச்சுக்கோங்க, அதிசய பிறவி.
அரிசிய பிறவிங்க அல்ல வின்னு.
அதனால நான் பெருசா எந்த மருந்து எடுத்துக்கல, எந்த லேகியமும் சாப்பிட்டுக்கல. வீட்டுல சமைக்கிற சாப்பாட்டை சுட சுட போட்டு மெயினா சின்ன வெங்காயம் வெள்ளைப்பூடை வந்து நல்லெண்ணெயில போட்டு வதக்கி வதக்கி அதை மட்டும் சோத்துக்கு போட்டு நானா சாப்பிட்டுக்கிட்டேன். இந்த இதுதான் என்னோடது. பின்ன நாட்டுக்கோழி முட்டை பொரிச்சு பொரிச்சு சோறுல போட்டு சாப்பிட்டேன். முருங்கைக்கீரை, இதுக்கு தான் என்னோட சாப்பாடா இருந்துச்சு. குழந்தை பிறக்கும் போது முருங்கைக்கீரையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் அப்படி கிடையாது. பலாப்பழத்துல இருந்து மாம்பழத்துல இருந்து
ஆஹ் இன்னொன்னு அதை நான் சொல்றேன். இவங்க என்ன சொல்லுவாங்க, எங்க அம்மா சொல்லுவாங்க, டே ஆஹ் பிள்ளை பெற்றாலும் பலாப்பழம் சாப்பிடக்கூடாது, மாந்தம் கொய்யாக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவங்க அதைத்தான் என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் சாப்பிடணுங்க, ஆரம்பத்திலே சேராம போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே பலாப்பழத்தை கொஞ்சமும் கொய்யா பழத்தை கொஞ்சமும் எல்லாத்தையும் சாப்பிட்டுருவாங்க. ஆனா ஒன்னும் செஞ்சுக்கிடல, அதனால செஞ்சுக்கல.
தம்பிக்கு செஞ்சுக்கல.
அது அது வந்து குழந்தைங்களுக்கு அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எடுத்துக்கிட்டா தான் அந்த குழந்தைக்கு பின் காலத்துல சேரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆஹ்
மேக்சிமம் இவங்க தான் ஒரு மாசத்துல வியாபாரத்துக்கு போயிட்டாங்க, ஒரு மாசத்துல வியாபாரத்துக்கு போயிட்டாங்களே, அவன் ஒரு மாசத்துல இருந்து பால் பவுடர் தானே குடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால ஒண்ணும் செட் ஆகிக்கிடுச்சா என்னன்னு எங்களுக்கு தெரியல.
அதாவது நாங்க சொல்றது கரெக்டா கரெக்டா தப்பான கரெக்டா தப்பான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனா நான் எல்லாமே ஒரு பத்தாம் நாள்ல இருந்து எல்லாத்தையுமே சேர்க்க ஆரம்பிச்சுட்டேன். எனக்கு கிடைக்கிறது அதுதானே, அத்தானே தின்னு ஆகணும் அப்படிங்கும்போது நான் தின்னுக்கிட்டேன். எல்லாம் கடவுள் மேல பாரத்தை போட்டு நாங்க நடந்தோம். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எங்களை நீங்க யோசிச்சு கேட்டு யோசிக்காம நீங்க நம்ம வீட்டுல பெரியவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி நடந்துக்கங்க.
ஓகேவா?
ஓகேங்களா?
ஓகே. அப்புறம் அண்ணனுக்கு என்னாச்சு, அண்ணனுக்கு உடம்புலாம் பிரச்சனை இல்லையான்னு கேட்டீங்க. வரும்போது உள்ள டிராவல் சிக் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நல்லா இருக்கிறேன் நானும். உடம்புக்கு ஒரு தேடி வந்துருச்சு. மாத்திரை அன்னைக்கு ஒரு நாள் தாங்க மாத்திரை சாப்பிட்டேன். அது டிராவல் பண்ண ஒரு டயர்ட் நினைக்கிறேன், அதனால தான் ஒரு ஃபீவர் மாதிரி வந்துருச்சு. வேற பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன். ஓகேவா?
சரி, ஓகே. இன்னைக்கு என்ன ஏதுன்றத சொல்லிட்டோம். நம்ம இப்படியே பேசிட்டே இருந்தோம்னா ஸ்கூலுக்கு கிளம்புற ஒருத்தன் அங்கே நின்னுக்கிட்டு டான் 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 டான்னு பாத்ரூம் கதவை தட்டிக்கிட்டு இருப்பேன். ஓகேவா? சரி, எல்லாரையும் என்ன பண்றீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். ஜெயசந்திரி அக்காவும் நல்லா இருப்பாங்க. நல்லா இருக்கணும்னு ஆண்டவன்ட்ட நீங்களும் வேண்டிக்கங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.